5 பிபி மாத்திரை வாங்கினேன். அதோட விலை 9 ரூபா 52 காசு.
சரி,
நான் 10 ரூபா கொடுத்தேன். என் 48 காசு இல்லைன்ட்டான். என் 48 காசு மட்டும் வாங்கி கொடுத்துருங்களேன், அப்புறம் டிமாண்டை பத்தி பேசலாம். என்ன மினிஸ்டர் சார், ஷாக் ஆயிட்டீங்களா? தெளிவா கேளுங்க. மெடிக்கல் ஷாப் போனேன், 5 பிபி மாத்திரை வாங்கினேன். அதோட விலை 9 ரூபா 52 காசு. 10 ரூபா கொடுத்தேன், மீதி 48 காசு இல்லைன்ட்டான். அந்த 48 காசு வாங்கி கொடுங்க, டிமாண்டை பத்தி அப்புறம் பேசலாம்.
டேய் ஏப்பா, நீ என்ன பைத்தியக்காரனா? நீ இல்ல பைத்தியக்காரனான்னு கேக்குறேன். 48 பைசா அவனுக்கு கொடுக்கணும்னா கூட அதுக்கு அது காயனும் இல்ல, அப்படியே கொடுத்தாலும் அது செல்லாது. இது கூட தெரியாம என்னமோ ரொம்ப விவரமா பேசிக்கிட்டு இருக்கிறா, பேசிக்கிட்டு இருக்க நீ.
காயின்ஸ் இல்ல, இருந்தாலும் அது செல்லாது. அப்படி இருந்தும் யார் சார் இந்த விலையை ஃபிக்ஸ் பண்ண சொன்னது? உங்க அப்பனா இல்ல உங்க தாத்தனா? 48 காசுன்னு உங்களுக்கு ரொம்ப கேவலமா போச்சுல்ல? இப்படி பால் பாக்கெட், ஹோட்டல், மாத்திரை, மால்னு போற இடத்துல எல்லாம் அதுக்கு 25 காசு, இதுக்கு 55 காசு, ஒருத்த ஒரு நாளைக்கு 2 ரூபாய் மாத்தப்படுறான். 120 கோடி மக்கள், ஒரு நாளைக்கு 2 ரூபா, 365 நாள் கூட்டி கழிச்சு பார்த்தா சுமார் 85,000 கோடி. 85,000 கோடியை வியாபாரிங்க பகல் கொள்ள அடிச்சிட்டு இருக்காங்க. இது புரிஞ்சுக்க உங்களுக்கு புத்தியும் கிடையாது, மாத்திர சக்தியும் கிடையாது.
ஏய், இப்ப என்ன 85,000 கோடி கலெக்ட் பண்ணி கொண்டாந்து கொடுத்தா தான் எங்க சிஎம் ரிலீஸ் பண்ணுவியா நீ?
1000 ரூபாய் கேட்டதுக்கே உங்க டப்பா டான்ஸ் ஆடுது. இதுல 85,000 கோடி உங்களால முடியாது. அதனால எந்த பொருள் வாங்கினாலும் அதுல மீதி வர சில்லறைய சிஎம் நிவாரண நிதிக்கு போய் சேரணும்னு ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணுங்க. மீதி அப்புறம் பேசிக்கலாம். இதுக்கு பார்லமெண்ட்ல பல்ட்டி அடிக்க வேண்டாம், சென்ட்ரல் கவர்மெண்ட் கெஞ்சவும் வேண்டாம்.
பார்ட்டி சூப்பரா சொல்லிச்சுல்ல?
என்னடா சொல்லிச்சு?
ஆனா ஒண்ணு மட்டும் விட்டுடுச்சு. நான் ஒயின் ஷாப் போய் குவார்டர் வாங்க போனா எக்ஸ்ட்ரா 5 ரூபா கேக்குறான். ஒரு ரூபாய் கம்மியா இருந்தா சரக்கே இல்லன்றான். குவார்டருக்கு 5 ரூபா எடுக்கிறான், ஆஃபுக்கு 10 ரூபா எடுக்கிறான், ஃபுல்லுக்கு 20 ரூபா எடுத்துக்கிறான். இது யார் வீட்டு கணக்கு?
ஆமால.
இதை கண்டு நான் பப்ளிக்ல கேட்க போனா குடிச்சிட்டு வந்து உளறன்னு சொல்றான்.
டேய் இங்க வா. நான் மினிஸ்டர் ஆகிறதுக்கு நல்ல ஐடியா கொடுத்தேன். இந்த போராட்டத்தை தனியா நம்ம கையில் எடுத்துப்போம். கண்டிப்பா நான் மினிஸ்டர்.
<laughs> ஏதோ தவறான புள்ளி விவரங்களை படிச்சுட்டு ரொம்ப விவரமா பேசுறா நினைப்பா உனக்கு. இங்க பார், சென்ட்ரல் கவர்மெண்டோட சேல்ஸ் டாக்ஸ் 14%, அதுக்கு மேல ஸ்வச் பாரத் செஸ் வரி 0.5%, இதெல்லாம் போடுறதுனாலதான் இந்த சில்லற பிரச்சனை எல்லாம் வருது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறாம ரொம்ப விவரமா பேச நினைச்சு பேசாத.
டாக்ஸ் பர்சன்டேஜ் எல்லாம் ரொம்ப தெளிவா தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே மினிஸ்டர். I am impressed.
ஓ,
தரமான கல்வி, தரமான மருத்துவம் தரேன்னு சொல்லி தானே வரி வசூல் பண்றீங்க.
ஆமா,
ஆனா கொடுக்கலையே. வாழ்க்கையை காப்பாத்துற கல்வியும் உயிரை காப்பாத்துற மருத்துவத்தையும் தனியார்கிட்ட கொடுத்துட்டு வாழ்க்கை அளிக்கிற வைன் ஷாப் கவர்மெண்ட் நடத்தக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாம போச்சே. என்ன மினிஸ்டர்?
யோ, அதிகமா வருமானம் வர்றது அரசாங்கம் வச்சிருக்கல, என்ன தப்பு இருக்கு?
Correct sir. எதையும் மறைக்காம வெளிப்படையா நம்ம கவர்மெண்ட் வைன் ஷாப் வருமானத்தில் தான் நடக்குதுன்னு ஒத்துக்கிட்டீங்களே.
நான் அந்த நான்.
Thank you sir.